பீஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷத்தில் வெங்காயம் நல்லாவே வதங்கிடும். இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. ஏர்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். சால்ட் அரை ஸ்பூன் போட்டுடலாம். ஏற்கனவே நான் கறியில் உப்பு போட்டதுனால கம்மியாகவே போடலாம், வேணால் பார்த்துக்கிட்டு போடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுடலாம். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா அண்டு காஞ்ச மிளகா ரெண்டு கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை அதில் போட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா பிரட்டி விடலாம். இந்த உப்பு உரப்பு எல்லாமே அதில் தேரட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுருங்க. நான்